வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வை பத்தி பார்க்க போறோம். பெரிய லெவல்ல பேசப்படாம நிறைய நேரங்கள்ல மறக்கப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வுன்னு கூட இதை சொல்லலாம். The last stand அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ ஒரு பெரிய படையோட சண்டை போடும்போது சின்ன படையா இருந்தாலும் தைரியமா அவங்களோட சண்டை போட்டு நம்ம கண்டிப்பா தோத்துருவோம், கண்டிப்பா நம்ம வீழ்ந்துருவோம்னு தெரிஞ்சும் தைரியமா சண்டை போடுறது இருக்கு இல்லையா, அத the last stand அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வரலாறு முழுக்க நிறைய வரலாற்று நிகழ்வுகளை பார்க்கும்போது இந்த லாஸ்ட் ஸ்டாண்டை நம்ம பார்க்க முடியும். குறிப்பா the battle of தெர்மோபோலை எடுத்துக்கிட்டோம்னா 300 ஸ்பார்டன்ஸ் ரொம்ப தைரியமா பெரிய ஒரு பர்ஷிய படைக்கு எதிராக அவங்க சண்டை போடுவாங்க. அங்கேயும் பார்த்தோம்னா ஏறக்குறைய எல்லாருமே கொல்லப்படுவாங்க. பட் இருந்தாலும் ஸ்பார்டன்ஸ் அங்க சரண்டர் ஆக மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பேட்டில் ஆஃப் சாரகிரி எடுத்துக்கிட்டோம்னா 21 சீக்கியர்கள் ரொம்ப தைரியமா 10,000க்கும் மேற்பட்ட ஆப்கான் பஷ்டூன்ஸுக்கு எதிராக அவங்களும் சண்டை போடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்களும் சரணடையில 21 பேரும் இறந்துருவாங்க. சோ நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பா தோத்துருவோம் அப்படின்றது தெரிந்தும் தைரியமா சரண்டர் ஆகக்கூடாது, நின்னு சண்டை போடணும்னு போடுறது இருக்கு இல்லையா, அத the last stand அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப ரீசன்ட் History எடுத்து பார்க்கும்போது the last ஸ்டாண்டுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள்னா செகண்ட் வேர்ல்டு வார்ல the battle of வீஸ்னா அப்படின்ற ஒரு பேட்டில் நடந்தது. அந்த பேட்டில பொறுத்தளவுல அங்கேயும் பார்த்தோம்னா ஏறக்குறைய 700 போலிஷ் வீரர்கள் 40,000க்கும் மேற்பட்ட ஜெர்மன் நாசிகளுக்கு எதிராக ரொம்ப போல்டா தைரியமா நின்று சரணடையாம ஏறக்குறைய 3 நாள் அவங்க சண்டை போடுவாங்க. சோ ஏறக்குறைய 3 நாள் பார்த்தோம்னா நாட்சி படைகளை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், செகண்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் நாட்சி படைகள் ரொம்ப வேகமா அவங்க Poland க்குள்ள முன்னேறி போறாங்க. அதுவும் குறிப்பா பிளிட்ஸ்கிரீக் அப்படின்ற அந்த வார் டாக்டிக்ஸை யூஸ் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது Poland ல எல்லா முனைகள்லையும் போலிஷ் படைகள் பின்னுக்கு தள்ளப்படுறாங்க. பட் வீஸ்னா அப்படின்ற இந்த ஒரு கிராமத்தை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தோம்னா போலிஷ் படைகள் நாட்சி படைகளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏறக்குறைய 3 நாட்கள் ரொம்ப தைரியமா நின்று சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில போலிஷ் படைகளை லீட் பண்ண கேப்டன் Wladyslaw Raginis தற்கொலை பண்ணிடுறாரு. ஜெர்மன் படைகளுக்கு எதிராக தைரியமா சண்டை போட்டதுக்கு அப்புறம் இனிமேல் சண்டை போட முடியாது அப்படின்ற சூழல் ஏற்படும் போது என்ன ஆனாலும் ஜெர்மன்ஸ் கிட்ட மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக கடைசியில் அவரு தற்கொலை பண்ணிடுறாரு. அதே போல அங்க சண்டை போட்ட போலிஷ் படைகளும் பார்த்தோம்னா பெரும்பான்மையானவர்கள் கொல்லப்படுறாங்க. சோ இந்த பேட்டில் ஆஃப் வீஸ்னாவுக்கு பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் உண்டு. ஏன்னா போர் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் உலகமே பார்த்தோம்னா அதிர்ந்துடுறாங்க. ஏன்னா நாட்சிகள் அந்த அளவுக்கு வேகமா அவங்க முன்னேறி போறாங்க. பட் இருந்தாலும் இந்த போலிஷ் வீரர்கள் பார்த்தோம்னா கொஞ்சமும் பயம் இல்லாம தைரியமா நாட்சிகளுக்கு எதிராக நின்று சண்டை போட்டாங்க. சோ அந்த வகையில பெரிய ஒரு முக்கியத்துவம் பேட்டில் ஆஃப் வீஸ்னாவுக்கு உண்டு. சோ இந்த வீடியோவை பொறுத்தளவுல பேட்டில் ஆஃப் வீஸ்னா எந்த மாதிரியான சூழல்ல நடக்குது, எப்படி இந்த வீரர்கள் தைரியமா அந்த பகுதியை டிஃபெண்ட் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாம்.
முதல்ல பேட்டில் ஆஃப் வீஸ்னாவை நம்ம முழுமையா புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பின்னாடி இருந்து ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கு. குறிப்பா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செகண்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும்போது Poland பார்த்தோம்னா ஜெர்மனியோட தாக்குதலுக்கு அவங்க தயாரா இல்லை. அதுவும் குறிப்பா வீஸ்னா அப்படின்ற அந்த பகுதியிலையும் போலிஷ் படைகள் தயாரா இல்லை ஜெர்மன் தாக்குதலுக்கு. சோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஏன் Poland தயாரா இல்லாம இருந்தாங்க, இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா Russia ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா 1920ஸ்ல பார்த்தோம்னா USSR ரொம்ப பலம் பெற ஆரம்பிக்கிறாங்க. இது போலண்டுக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. ஸோ Poland என்ன பண்றாங்கன்னா ஈஸ்ட் சைட்ல அவங்களோட டிஃபென்ஸை பலப்படுத்துறாங்க. Russia நாளைக்கு நம்மளை தாக்குனாங்கன்னா அதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும் அப்படின்றதுக்காக 1920கள்ல அவங்களோட ஈஸ்டர்ன் சைட்ல டிஃபென்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. அதுக்கப்புறம் 1933ல நாட்சிக்கள் அதிகாரத்துக்கு வராங்க. ஹிட்லர் அதிகாரத்தை கைப்பற்றிடுறாரு ஜெர்மனில. சோ இது பார்த்தோம்னா போலண்டுக்கு புது அச்சுறுத்தலை கிரியேட் பண்ணுது. சோ இப்ப Poland என்ன பண்றாங்கன்னா வெஸ்ட் சைட்ல அவங்களோட போக்கஸை ஷிஃப்ட் பண்றாங்க. சோ நாளைக்கு ஜெர்மன்ஸால நமக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதனால வெஸ்ட் சைட்லயும் நம்ம டிஃபென்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும், சோ வெஸ்டையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ற இடத்துக்கு வராங்க. இந்த காலகட்டங்கள்ல பார்த்தோம்னா Poland ஈஸ்டை விட வெஸ்டுக்கு அதிகமான போக்கஸ் கொடுக்குறாங்க. அது போக ஜெர்மன்ஸை பொறுத்தளவுல Poland மேல அவங்களுக்கு பெரிய ஒரு கோபமும் இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெர்சாயில் ட்ரீட்டிய சைன் பண்றாங்க. வெர்சாயில் ட்ரீட்டி படி ஜெர்மனிக்கு சொந்தமான நிறைய பகுதிகள் போலண்டுக்கு வழங்கப்பட்டது. குறிப்பா போலிஷ் காரிடார் அப்படின்ற ஒரு பகுதியை பார்த்தோம்னா போலண்டுக்கு கொடுத்துட்றாங்க. சோ போலிஷ் காரிடார் அப்படின்ற அந்த பகுதி போலண்டுக்கு போகும்போது Germany பார்த்தோம்னா ரெண்டா உடஞ்சிருது. ஜெர்மனியும் ஈஸ்ட் பிரஷ்யாவும் ரெண்டா உடஞ்சிருது. இதெல்லாம் பார்த்தோம்னா ஜெர்மன் மக்களுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்துது. சோ போலிஷ் காரிடாரையும் தாண்டி மற்ற பகுதிகள் வேற நிறைய பகுதிகளும் போலண்டுக்கு வழங்கப்படுது. சோ ஜெர்மனில அந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா Poland கிட்ட நம்ம இழந்த பகுதிகளை திரும்பவும் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பார்வையும் இருந்தது. சோ இந்த விஷயங்கள்லாம் போலண்டுக்கும் தெரியும். சோ அதனால அவங்க ஜெர்மனியை பார்த்து கொஞ்சம் பயந்துதான் இருந்தாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வெஸ்டையும் நம்ம போக்கஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலையில Poland இருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது 1930களோட எண்டு வரும்போது, குறிப்பா 37 38 வரும்போது Germany பார்த்தோம்னா ரொம்ப அக்ரஸிவா அவங்களோட ராணுவத்தை பலப்படுத்தக்கூடிய வேலைகளையும் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. சோ இது பார்த்தோம்னா ஓவராலா Europe ல அதிகப்படியான டென்ஷன்ஸை கிரியேட் பண்ண ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி 1938ஆம் ஆண்டு மியூனிக் அக்ரிமெண்ட்டை கையெழுத்திடுறாங்க. Germany, பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி இந்த நாடுகள்லாம் சேர்ந்து மியூனிக் அக்ரிமெண்ட்டை கையெழுத்திடுறாங்க. இந்த மியூனிக் அக்ரிமெண்டின் படி Czechoslovakia வுக்கு சொந்தமான சுடேட்டன் லேண்ட் அப்படின்ற அந்த பகுதியை Germany கைப்பற்றுவதற்கு அவங்க அனுமதி வழங்குறாங்க. சோ இந்த விஷயம் பார்த்தா Czechoslovakia வை பெரிய அளவுல கோவப்படுத்துது. ஏன்னா சுடேட்டன் லேண்ட் அப்படின்ற அந்த பகுதி Czechoslovakia வுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அது போக Czechoslovakia வுக்கு இருந்த இன்னொரு முக்கியமான கோபம் என்னன்னா, Czechoslovakia சம்பந்தப்பட்ட விஷயத்த Czechoslovakia இல்லாமலே நீங்க பாட்டுக்கு பேசி முடிவெடுப்பீங்களா அப்படின்ற அந்த கோபம் இருந்தது. ஏன்னா Czechoslovakia வை பேச்சுவார்த்தைகள்ல அவங்க ஈடுபடுத்தல. சோ அதுவும் அவங்கள பெரிய அளவுல கோவப்படுத்துது. சோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப சுடேட்டன் லேண்டை பொறுத்தளவுல Czechoslovakia வோட ஒரு எல்லையோர பகுதி. சோ அந்த வகையில Czechoslovakia சுடேட்டன் லேண்ட் பகுதியில தான் அவங்களோட டிஃபென்ஸ் லைனை கட்டமைச்சிருந்தாங்க. நாளைக்கே Germany Czechoslovakia வை தாக்குனா அந்த டிஃபென்ஸ் லைனை யூஸ் பண்ணி தான் அவங்க ஜெர்மனியை ஸ்டாப் பண்ண முடியும். சோ இப்ப சுடேட்டன் லேண்டை Germany கிட்ட கொடுத்தாச்சுன்னா ஒட்டுமொத்தமா அந்த டிஃபென்ஸ் லைனும் சேர்ந்து Germany கைக்கு போயிடும். நாளைக்கு Germany அட்டாக் பண்ணா Czechoslovakia வால தன்னை தற்காத்து கொள்ளவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படுது. சோ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலுக்கு Czechoslovakia வை தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்தோட தொடக்கத்துல ஜெர்மன் படைகள் சுடேட்டன் லேண்டை ஆக்கிரமிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹிட்லர் என்ன பண்றாருன்னா, அக்டோபர் மாதமே எல்லாரும் எதிர்பார்த்தது போலயே ஒட்டுமொத்த Czechoslovakia வையும் ஆக்கிரமிச்சிடுறாரு. ஏன்னா இப்ப சுடேட்டன் லேண்ட் Czechoslovakia கையை விட்டு போனதுக்கு அப்புறம் Czechoslovakia வால தன்னை தற்காத்து கொள்ள முடியல. ஒட்டுமொத்தமா ஜெர்மன் கைக்கு Czechoslovakia போயிருது. இப்படி நாட்சிகள் ரொம்ப அக்ரஸிவா அவங்களோட எல்லைகளை விரிவாக்கக்கூடிய வேலைகளை ஈடுபடும் போது ஒரு கட்டத்துல இனிமேல் நம்ம அமைதியா இருக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு பிரிட்டன் தள்ளப்படுறாங்க. ஏன்னா குறிப்பா Poland உம் பார்த்தோம்னா பயத்துலதான் இருக்காங்க. நாளைக்கு இதே மாதிரி நம்மளையும் நாட்சிகள் ஆக்கிரமிச்சிருவாங்க அப்படின்ற பயம் பார்த்தோம்னா Poland உக்கும் இருக்கு. சோ ஒரு பாயிண்ட்ல பிரிட்டன் என்ன பண்றாங்கன்னா பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்றாங்க. குறிப்பா அப்ப இருந்த British prime minister Neville Chamberlain பப்ளிக்கா அவரு அனௌன்ஸ் பண்றாரு, Poland ஓட இண்டிபெண்டன்ஸை நாங்க பாதுகாப்போம், எந்த நாடையும் நாங்க Poland ஆக்கிரமிக்க அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு பப்ளிக் கேரண்டியா அவரு கொடுக்குறாரு. அதே போல அவர் கொடுக்குற இன்னொரு உத்தரவாதம் என்னன்னா, Poland ஐ வேற ஏதாவது நாடுகள் அட்டாக் பண்ணா நாங்க Poland கூட நிப்போம், முடிஞ்ச அளவுக்கு Poland ஐ சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற அந்த அஷூரன்ஸையும் பிரிட்டன் Poland க்கு கொடுக்குறாங்க. சோ இப்ப இப்படிப்பட்ட ஒரு பதட்டமான சூழல் இருக்கும் போது செப்டம்பர் 1ஆம் தேதி 1939ஆம் ஆண்டு Germany Poland ஐ அட்டாக் பண்றாங்க. செகண்ட் வேர்ல்ட் வாரும் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் செப்டம்பர் 2ஆம் தேதி பிரான்சும் பிரிட்டனும் Germany க்கு ஒரு கெடு ஒண்ணு விதிக்கிறாங்க. 24 ஹவர்ஸ்ல உங்க படைகளை பின்வாங்க, இல்லைன்னா நாங்க போர் அறிவிச்சிருவோம் உங்களுக்கு எதிராக அப்படின்ற ஒரு கெடு ஒண்ண அறிவிக்கிறாங்க. Germany அவங்க சொல் பேச்சை கேட்கல, Poland உக்குள்ள வேகமா முன்னேறி போறாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 3ஆம் தேதி பிரான்சும் பிரிட்டனும் Germany க்கு எதிராக போர் அறிவிக்கிறாங்க. சோ இப்ப செகண்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆச்சு. Poland உக்குள்ள ஜெர்மன் படைகள் வேகமா முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம Poland சைட்ல இருந்து இந்த போருக்கு எப்படி அவங்க தயாரா இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். முதல்ல Poland அவங்களோட படைகளை முழுமையா மொபிலைஸ் பண்ணல, முழுமையா அவங்க படைகளை திரட்டல. அதுக்கான காரணம் என்னன்னா, பிரான்சும் பிரிட்டனும் Poland மேல நிறைய அழுத்தங்களை போட்டுட்டு இருந்தாங்க. நீங்க படைகளை முழுமையா திரட்டினீங்கன்னா அது Germany க்கு ஒரு சாக்கு போக்கா போயிரும். சோ நீங்க Germany அட்டாக் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்ற அந்த சாக்கு போக்கை யூஸ் பண்ணி Germany உங்க அட்டாக் பண்ணிடுவாங்க. சோ படைகளை முழுமையா மொபிலைஸ் பண்ணாதீங்க அப்படின்ற அழுத்தத்தை பிரான்சும் பிரிட்டனும் போட்டாங்க. சோ அதனால Poland பார்த்தோம்னா அந்த ஏரியால ரெடியா இல்லை. ரெண்டாவது Poland என்ன பண்றாங்கன்னா அவங்களோட படைகளை எல்லையோர பகுதிகளில் குவிக்கிறாங்க, ஃபார்வர்டா பொசிஷன் பண்றாங்க. இது ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப Germany யை பொறுத்தளவுல 3 இடங்கள்ல இருந்து அட்டாக் பண்ண முடியும். ஈஸ்ட் பிரஷ்யால இருந்து அட்டாக் பண்ண முடியும், Czechoslovakia ல இருந்து அட்டாக் பண்ண முடியும், அதே மாதிரி வெஸ்ட் சைட்ல இருந்தும் அட்டாக் பண்ண முடியும். சோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஈஸியா Poland படைகளை சுற்றி வளைச்சிடலாம், 3 பக்கத்துல இருந்தும் சுற்றி வளைச்சிடலாம். சோ அதனால ஃபார்வர்ட் பொசிஷன்ல போலிஷ் படைகளை பிளேஸ் பண்றது ரொம்ப ரிஸ்கான ஒரு காரியம். பட் இருந்தாலும் Poland அந்த வேலையை தான் பண்றாங்க. ஏன்னா Poland ஐ பொறுத்தளவுல நம்ம படைகளை பின்னாடி நிப்பாட்டணும்னா ஈஸியா ஜெர்மன் படைகள் உள்ள வருவாங்க, வந்ததுக்கு அப்புறம் எல்லையோர பகுதிகளை ஈஸியா ஆக்கிரமிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு சொந்தமான பகுதிகளை இந்த உலக நாடுகள் தூக்கி கொடுத்துருவாங்க Germany கிட்ட. சோ அதை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. அதனால எல்லையோர பகுதிகளில் படைகளை கூச்சரலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டாங்க. அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, ஒரு 2-3 மாசம் நம்ம எல்லைகள்ல சண்டை போட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் பிரான்சும் பிரிட்டனும் நமக்காக சப்போர்ட்டுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி Poland யோசிச்சாங்க. எப்படி ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல அந்த ட்ரென்ச் வார்ஃபேர்லாம் நடந்தது இல்லையா, அந்த மாதிரியான ஸ்டைல்ல சண்டை போடலாம் அப்படின்ற யோசனையில அவங்க இருந்தாங்க. பட் Poland ஓட எதிர்பார்ப்புக்கு மாறா ஜெர்மன்ஸ் என்ன பண்றாங்கன்னா பிளிட்ஸ் கிரீக் அப்படின்ற ஒரு டாக்டிஸை யூஸ் பண்றாங்க. ஜெர்மன் படைகள் ரொம்ப ரேபிடா ரொம்ப வேகமா முன்னேறி போறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல சண்டை போட்ட மாதிரி ட்ரென்ச் வார்ஃபேர்ல அவங்க ஈடுபடல, வேகமா அவங்க படைகளை முன்ன கொண்டு போறாங்க, அட்வான்ஸ் பண்ணி அவங்க போறாங்க. இதுக்கு Poland ரெடியா இல்ல. சோ இப்ப பார்த்தோம்னா போலிஷ் படைகளை வேகமா அவங்க சுற்றி வளைக்கிறாங்க, பயங்கரமா எல்லா சைட்லயும் வேகமா முன்னேறி போறாங்க. செப்டம்பர் 6ஆம் தேதி எல்லாம் வரும்போது அவங்க வீஸ்னா அப்படின்ற அந்த கிராமத்தை நெருங்குறாங்க. சோ இப்ப நம்ம வீஸ்னா அப்படின்ற அந்த கிராமத்துக்கு வருவோம். பேட்டில் ஆஃப் வீஸ்னா நடந்த அந்த பகுதிக்கு வருவோம். அந்த பகுதியில என்ன மாதிரியான டிஃபென்ஸ்லாம் அங்க போலிஷ் படைகள் உருவாக்கி வச்சிருந்தாங்க அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். Poland ஐ பொறுத்தளவுல நம்ம ஏற்கனவே பார்த்தது போல இரண்டாம் உலக போர் ஸ்டார்ட் ஆகும் போது அவங்க அந்த போருக்கு முழுமையா தயாராகாம தான் இருந்தாங்க. அதுவும் குறிப்பா வியஸ்னா பகுதியிலையும் சரியா அவங்க ரெடி ஆகாம தான் இருந்தாங்க. வியஸ்னா பகுதியை பொறுத்தளவுல ஒரு டிஃபென்ஸ் லைன் ஒன்ன உருவாக்க முயற்சி பண்றாங்க. அந்த டிஃபென்ஸ் லைனும் முழுமையா கட்ட முடியல அவங்கனால. ஏறக்குறைய இரண்டாம் உலக போர் ஆரம்பிக்கிறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த டிஃபென்ஸ் லைனை கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
60 பங்கர்களை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி திட்டம் போடுறாங்க. பட் போர் ஆரம்பிக்கும் போது அவங்களால வெறும் 16 பங்கர்களை தான் கட்ட முடிஞ்சது. சோ வியஸ்னா பகுதியிலையும் Poland க்கு தேவையான அந்த டிஃபென்ஸ் பார்த்தோம்னா இல்ல. பட் Poland க்கு இருந்த ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்னன்னா, நல்ல ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு லொகேஷனை பார்த்து அந்த டிஃபென்ஸ் லைனை அமைச்சிருந்தாங்க. நார்வி நதி அப்படின்ற ஒரு நதி அங்க இருந்தது. அது பக்கத்துல இருந்த மலைகள்ல இந்த பங்கர்களை கட்டியிருந்தாங்க. சோ இப்ப ஜெர்மன் படைகள் போலிஷ் படைகளை தாக்கணும்னா முதல்ல அந்த நதியை கடக்கணும், அதுக்கப்புறம் அந்த மலைப்பகுதிக்கு வந்து போலிஷ் படைகளோட சண்டை போடணும். சோ அந்த நதியை கடக்கும் போதே போலிஷ் படைகளால ஜெர்மன்ஸ் அட்டாக் பண்ண முடியும். அந்த மலைகள் மேல இருந்த பங்கர்ல இருந்து ஜெர்மன் படைகளை போலிஷ் படைகளால் அட்டாக் பண்ண முடியும். சோ அந்த வகையில நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு லொகேஷன்ல போலிஷ் படைகள் அந்த டிஃபென்ஸ் லைனை அமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 1ஆம் தேதி இரண்டாம் உலக போர் ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் 2ஆம் தேதி கேப்டன் விளாடிஸ்லாவ் ரேஜின்ஸ வியஸ்னா பகுதியோட கமாண்டரா நியமிக்கிறாங்க. சோ இப்ப ரேஜின்ஸை பொறுத்தளவுல ஏறக்குறைய 720 போலிஷ் படை வீரர்கள் அவரோட கண்ட்ரோல் கீழே இருக்காங்க. சோ இப்ப செப்டம்பர் 7ஆம் தேதி பார்த்தோம்னா ஜெர்மன் படைகள் வியஸ்னா பகுதியை வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா ஜெர்மன் ரெக்கானசன்ஸ் யூனிட்ஸ் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அவங்க வியஸ்னா பகுதிக்கு வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரெக்கானசன்ஸ் யூனிட்ஸை பொறுத்தளவுல ஒரு பகுதிக்கு படைகள் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த ரெக்கானசன்ஸ் யூனிட்ஸ் தான் அந்த பகுதிக்கு போவாங்க. சோ போய் அந்த பகுதி எப்படி இருக்கு, அந்த டெரெயின் எப்படி இருக்கு, எதிரிகள் எங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எங்கெல்லாம் வீக்கா இருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் கணக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரெக்கானசன்ஸ் யூனிட்ஸ் இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த தகவல்கள் எல்லாம் படைகளுக்கு தெரிவிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தாக்குதல்களை படைகள் பார்த்தோம்னா வடிவமைப்பாங்க. சோ அந்த வகையில செப்டம்பர் 7ஆம் தேதி முதல்ல ஜெர்மன் ரெக்கானசன் யூனிட்ஸ்லாம் அங்க வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெர்மன் விமானங்கள்ல இருந்து நோட்டீஸ்லாம் டிராப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஜெர்மன்ஸை பொறுத்தளவுல வேகமா முன்னேறி போயிட்டு இருக்காங்க, எல்லா பக்கமும் போலிஷ் படைகள் சரண்டர் ஆயிட்டு இருக்காங்க, அதனால நீங்க சண்டை போடுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, சீக்கிரம் சரண்டர் ஆயிருங்க அப்படின்ற ஒரு தகவலோட அந்த நோட்டீஸை டிராப் பண்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது கேப்டன் விளாடிஸ்லாவ் ரேஜின்ஸும் அங்கிருந்த இன்னொரு லுட்டனன்ட்டும் அங்கிருந்த போலிஷ் படைகளுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. என்ன நடந்தாலும் நாங்க சரணடைய மாட்டோம், கடைசி வரைக்கும் சண்டை போடுவோம், உயிரே போனாலும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை போலிஷ் படைகளுக்கு கொடுக்குறாங்க. சோ இப்ப போலிஷ் படைகளும் பார்த்தோம்னா நல்ல ஒரு உத்வேகத்தோட அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 8ஆம் தேதி ஜெர்மன் படைகள் அங்க வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா டேங்க்ஸ் அப்புறம் ஆர்டிலரி இந்த விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. ஜெனரல் ஹெயின்ஸ் குடேரியனும் அங்க வந்து சேர்றாரு. சோ இப்ப ஹெயின்ஸ் குடேரியனை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமான ஒரு ஜெர்மன் ஜெனரல். நம்ம ஸ்டார்டிங்ல பிளிட்ஸ்கிரீக் டாக்டிக்ஸ் எல்லாம் பத்தி பார்த்தோம் இல்லையா, அந்த பிளிட்ஸ்கிரீக் டாக்டிக்ஸ அறிமுகப்படுத்தினதே ஜெனரல் Heinz Guderian தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பரவலா இருந்த பார்வை என்னன்னா, டேங்க்ஸை பொறுத்தளவுல இன்ஃபென்ட்ரிக்கு பேக்கப்பா இருக்கணும் அப்படின்றதான் ஒரு பார்வையா இருந்தது. சோ இப்ப காலாட்படைகள் முன்னேறி போகும்போது காலாட்படைகளுக்கு சப்போர்ட்டா டேங்க்ஸ் இருக்கணும் அப்படின்றதான் பரவலான அந்த காலகட்டத்து பார்வையா இருந்தது.
So Heinz Guderian என்ன பண்றாரு, பிளிட்ஸ்கிரீக் அப்படின்ற புது டாக்டிஸை கொண்டு வராரு. சோ உங்களோட சக்திகள் எல்லாத்தையும் ஒரு பாயிண்ட்ல குவிக்கணும். குவிச்சு ஒரு சின்ன ஒரு ஹோலை எதிரியோட அந்த டிஃபென்ஸ் லைன்ல பஞ்ச் பண்ணும். பஞ்ச் பண்ணி வேகமா முன்னேறி போகணும். நீங்க காலாட்படைகளுக்கெல்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க வேகமா உள்ள புகுந்து எனிமியோட டெரிட்டரிக்குள்ள போகணும். போய் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான டார்கெட்ஸ் எல்லாம் அடிச்சு காலி பண்ணணும். அதுக்கப்புறம் எனிமியோட டிஃபென்ஸ் லைன்ல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது அவரோட டாக்டிஸ். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் காலகட்டத்துல ட்ரென்ச் வார்ஃபேர் தான் இருந்தது. இந்த மாதிரியான ஒரு பார்வை கிடையாது. அந்த வகையில ஒரு விதமான ஒரு பெரிய புரட்சிய போர்க்களத்துல ஏற்படுத்தின ஒரு மிலிட்டரி ஜெனரல்னா Heinz Guderian. சோ இப்ப ஹெயின்ஸ் குடேரியனும் பார்த்தோம்னா செப்டம்பர் 8ஆம் தேதி அங்க வந்து சேர்றாரு. அவரோட பான்சர் டிவிஷன், பான்சர் டிவிஷன்னா டேங்க்ஸும் பார்த்தோம்னா அங்க வந்து அவங்களும் வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெர்மன் படைகள்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து செப்டம்பர் 8ஆம் தேதியில இருந்து ரொம்ப பெரிய கடுமையான ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. ஒரு சைட்ல ஏரியல் பம்பார்ட்மெண்ட், விமானப்படைகள் பங்கர்ஸ் மேல பாம்ஸை டிராப் பண்றாங்க. இன்னொரு சைட்ல பெரிய பெரிய ஆர்டிலரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றாங்க. அது போக ஜெர்மன் டேங்க்ஸையும் முடிஞ்ச அளவுக்கு அந்த பங்கர்ஸ் கிட்ட கொண்டு போறாங்க, க்ளோஸா கொண்டு போய் ஃபயர் பண்றாங்க. குறிப்பா பங்கர்ஸ்ல சின்ன ஓப்பனிங் இருக்கும் இல்லையா, அந்த ஓப்பனிங்ஸை டார்கெட் பண்ணி ஜெர்மன் டேங்க்ஸ் வந்து ஃபயர் பண்றாங்க. இன்னொரு சைட்ல போலிஷ் படைகளை பொறுத்தளவுல இவ்வளவு தாக்குதல்கள் நடந்தாலும் அவங்களும் சரண்டர் ஆக மறுக்கிறாங்க. அவங்களும் கடுமையா தாக்குதல்கள் நடத்துறாங்க. ஒரு சைட்ல போலிஷ் படை வீரர்களும் நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைட்ல ஜெர்மன் சைட்லயும் பார்த்தோம்னா நிறைய கேஷுவாலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா ஜெர்மன்ஸை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே பார்த்தது போல நார்வி அப்படின்ற அந்த நதியை தாண்டி வரணும். தாண்டி வந்துதான் அவங்க அந்த பங்கஸை ரீச் பண்ணணும். ஸோ அந்த நதியை கடக்கும் போதே அந்த பகுதியில பார்த்தோம்னா சதுப்பு நிலங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கடந்து வர்றது கஷ்டம். ஸோ அதை யூஸ் பண்ணி போலிஷ் படைகளும் நிறைய ஜெர்மன் படை வீரர்களை வீழ்த்துறாங்க. அதுவும் குறிப்பா போர் ஸ்டார்ட் ஆகும் போது, இந்த மோதல் ஸ்டார்ட் ஆகும் போதே நார்வி ரிவர்ல இருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜை வந்து போலிஷ் படைகள் தகர்த்துறாங்க. சோ இப்ப ஜெர்மன் படைகளை பொறுத்தளவுல அந்த நதியை காலால தான் அவங்க கடந்து வரணும். சோ அதை மேனுவலா தான் அதை கிராஸ் பண்ணி வரணும், பிரிட்ஜும் இல்லை. சோ அப்படி இருக்கும்போது அந்த அட்வான்டேஜும் போலிஷ் படைகளுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா போலிஷ் படைகளால ஒரு கட்டத்துக்கு மேல சண்டை போட முடியல. ஏன்னா ஜெர்மன் படைகள் பெரிய அளவுல அவங்க கிட்ட நிறைய பலம் இருக்கு. விமானப்படைகள் ஒரு சைட்ல தாக்குறாங்க, அப்புறம் ஹெவி ஆர்ட்லரியும் வரவழைக்கிறாங்க. ஹெவி ஆர்ட்லரி எல்லாம் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணும்போது போலிஷ் பங்கர்களால அதை தாக்கு பிடிக்க முடியல. சோ ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னா ஜெர்மன் படைகள் ஒவ்வொரு போலிஷ் பங்கரையா டிஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 10ஆம் தேதி வரும்போது காலையில ரெண்டே ரெண்டு போலிஷ் பங்கர்கள் மட்டும்தான் பாக்கி இருக்கு. மற்ற எல்லா போலிஷ் பங்கர்களையும் அவங்க டிஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க. இப்ப Heinz Guderian, German general Heinz Guderian பார்த்தோம்னா பெரிய கோவத்துல இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்தளவுல வீஸ்னா அப்படின்ற இந்த கிராமத்துல இவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்க கூடாது. ஏறக்குறைய 3 நாள் அவங்க சண்டை போட்டிருக்காங்க. சோ குடேரியனோட பிளான் என்னவா இருந்ததுன்னா, ஸ்பீடா கடந்து முன்னேறி போயிருக்கணும் அப்படின்றது அவரோட பிளானா இருந்தது. இப்போ அவரோட பிளான் எல்லாம் பார்த்தோம்னா கொலாப்ஸ் ஆகுது. சோ சீக்கிரமா இந்த மோதல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும், இனிமேலும் டைம் இங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற அவசரத்துல குடேரியன் இருக்கார். சோ இந்த பாயிண்ட்ல குடேரியன் என்ன பண்றாருன்னா, ஒரு கெடு ஒண்ண விதிக்கிறார். உடனடியா நீங்க சரண்டர் ஆகணும், அப்படி நீங்க சரண்டர் ஆகலைன்னா எங்க கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய போலிஷ் வீரர்களை நாங்க கொன்றுவோம். ஏன்னா சண்டை போடும்போது நிறைய போலிஷ் வீரர்களை அவங்க கைப்பற்றுறாங்க, பிரிசனர்ஸ் ஆஃப் வார்ம்பாங்க இல்லையா, POWs Germans கையில இருக்காங்க. சோ உடனடியா அந்த பங்கர்ல இருந்து வெளியே வந்து நீங்க சரண்டர் ஆகலைன்னா ஒட்டுமொத்தமா என் கையில இருக்கிற எல்லா போலிஷ் வீரர்களையும் நாங்க சுட்டு கொன்றுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. இந்த பாயிண்ட்ல ரேஜின்ஸ் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஏன்னா இவ்வளவு நாட்கள் சண்டை போட்டதுக்கு அப்புறம் ரேஜின்ஸ் கிட்டையும் பார்த்தோம்னா அந்த போலிஷ் படைகள்கிட்டையும் பார்த்தோம்னா பெரிய லெவல்ல ஆயுதங்கள் இல்லை. அந்த பங்கருக்குள்ளேயே இருந்து சண்டை போடும்போது அவங்களுக்கு தண்ணி இருக்காது, உணவு இருக்காது, ஆயுதங்களும் பார்த்தோம்னா ஏறக்குறைய முழுமையா தீந்துருச்சு. சோ இந்த பாயிண்ட்ல ரேஜன்ஸ் என்ன யோசிக்கிறாருன்னா, இனிமேல் சரண்டர் ஆயிரலாம் அப்படின்ற முடிவுக்கு வராரு. சோ அவரோட சகாக்களுக்கு அந்த உத்தரவு போடுறாரு, எல்லாம் சரண்டர் ஆயிருங்க அப்படின்ற உத்தரவை போடுறாரு. பட் ரேஜன்ஸை பொறுத்தளவுல மற்ற சோல்ஜர்ஸ் சரண்டர் ஆக சொன்னாலும் அவர் சரண்டர் ஆக மறுக்கிறாரு. ஏற்கனவே அவரு ப்ராமிஸ் பண்ணது போல ஜெர்மன்ஸ் கிட்ட அவரு சரண்டர் ஆகல. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு கிரனேட் எடுத்து கழுத்துக்கு அடியில வைக்கிறாரு, வச்சு அதை டெட்டனேட் பண்ணிடுறாரு. சோ அதுக்கப்புறம் அவரு இறந்துடுறாரு. சோ அதுக்கப்புறம் இந்த மோதல் பார்த்தோம்னா ஒரு முடிவுக்கு வருது. சோ போலண்டை பொறுத்தளவுல செகண்ட் வேர்ல்டு வார்ல பெரிய அளவுல அவங்களால ஜெர்மன்ஸ்க்கு எதிராக சண்டை போட முடியலனாலும் இந்த வீஸ்னா அப்படின்ற அந்த பகுதியில ஜெர்மன் படைகளை எதிர்த்து ரொம்ப தைரியமா ரேஜின்ஸோட தலைமையில அவங்க சண்டை போட்டாங்க. ஏறக்குறைய 720 சோல்ஜர்ஸ் பார்த்தோம்னா 40,000க்கும் மேற்பட்ட ஜெர்மன் ராணுவ வீரர்களை ஹோல்டு பண்ணி அந்த இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்ல ஒரு சீன் வரும், அதுல you shall not pass அப்படின்னு கேண்டாஃப் வந்து சொல்லுவார். சோ அந்த மிருகத்தை தாண்டி போக நான் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சோ அந்த மாதிரி ரொம்ப பெரிய பலம் பொருந்திய இந்த ஜெர்மன் படைகளை ஏறக்குறைய 3 நாட்கள் தாண்டி போக அலோவ் பண்ணாம ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சோ இது பார்த்தோம்னா உலகம் முழுக்க எல்லாருக்கும் பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா அந்த காலகட்டத்துல இருந்தது. அது போக இப்ப நான் இந்த விஷயங்கள்லாம் பேசும்போது உங்களுக்கு இன்னொரு தாட் கூட வரலாம். ரேஜன்ஸை பொறுத்தளவுல ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க சண்டை போடணும்? ஏன்னா போலீஸ் படைகள் நூற்றுக்கணக்கான பேர் இந்த மோதல்ல இறக்குறாங்க. ஏறக்குறைய 650 பேர் பார்த்தோம்னா இறந்துடுறாங்க. வெறும் 60-70 பேர் தான் உயிர் பிழைக்கிறாங்க. சோ ஏன் அவ்வளவு பெரிய தியாகங்களை பண்ணணும்? எப்படியும் ஜெர்மன்ஸ் ஜெயிக்க தான் போறாங்க, எதுக்கு சண்டை போடணும், பேசாம சரண்டர் ஆயிட்டு போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ரேஜன்ஸும் மற்ற போலீஸ் படைகளும் அங்க உயிரை கொடுத்து சண்டை போட்டதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, போலண்டுக்கு ஒரு பேட்டில் ஸ்ட்ராட்டஜி இருந்தது. பிளான் வெஸ்ட் அப்படின்ற ஒரு பேட்டில் ஸ்ட்ராட்டஜி இருந்தது. அந்த ஸ்ட்ராட்டஜி படி அவங்க எதிர்பார்த்தது போல இந்த போர் போகலைன்னா கடைசியில ரொமேனியன் வார்ஹெட் அப்படின்ற ஒரு டிஃபென்ஸ் லைனை உருவாக்கி வச்சிருந்தாங்க. குறிப்பா Poland ஓட சவுத் ஈஸ்ட் பகுதியில அந்த எண்டுல பார்த்தோம்னா இந்த டிஃபென்ஸ் பகுதியை உருவாக்கி வச்சிருந்தாங்க. சோ கடைசியில நம்ம போலிஷ் படைகள் அங்க போய் ரிட்ரீட் ஆகணும், அங்க ரிட்ரீட் ஆகி அந்த பகுதியில இருந்து நம்ம ஜெர்மன்ஸை சண்டை போடணும். சோ அப்படி சண்டை போடும்போது நம்ம கொஞ்சம் நாட்களை கடத்தியாச்சுன்னா பிரெஞ்சு படைகளும் பிரிட்டிஷ் படைகளும் நமக்கு சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து நம்ம ஜெர்மன்ஸை விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளானை போட்டிருந்தாங்க. சோ அப்ப மற்ற போலிஷ் படைகள் அங்க போய் சேரணும்னா அவங்களுக்கு டைம் வேணும். சோ அதுக்காக தான் இவங்க கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணாங்க. 3 நாள் ஜெர்மன் படைகள் அங்க ஸ்டாப் பண்ணியாச்சுன்னா போலீஸ் படைகளுக்கு அங்க ரொமேனியன் வார்ஹெட்டுக்கு போய் சேர்றதுக்கு டைம் கிடைக்கும், மற்ற படைகள் ஈஸியா அங்க போய் சேர்ந்துடலாம். சோ அந்த விஷயத்த ரேஜின்ஸும் மற்ற போலீஸ் படைகளும் பண்றாங்க. சோ 3 நாள் இங்க ஜெர்மன்ஸோட கடுமையா சண்டை போடும்போது அது மற்ற போலீஸ் படைகளுக்கு ஒரு வாய்ப்பா அமையுது. சோ அந்த விஷயத்த செஞ்சு முடிக்கிறாங்க. ஒரு பெரிய தியாகத்தை அவங்க அந்த காலகட்டத்துல பண்றாங்க. சோ இதுதான் பேட்டில் ஆஃப் வீஸ்னா. ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்டோரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். டெஃபினட்டா உங்களோட வியூஸையும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.